நேற்றைய தினம் கரூர் மாவட்டத்தில் நடிகர் விஜய் அவருடைய பிரச்சார பயணத்தில் பொதுமக்கள் அவரை பார்க்க வேண்டும் என்று முந்தியடித்துக் கொண்டு முன்னிலையின் விளைவாக அவரை பார்ப்பதற்காக நேற்று இரவிலிருந்தும் மறுநாள் காலையிலிருந்தும் வரியை தந்து அவர் வாகனம் நிறுத்தும் இடத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று தண்ணீர் இல்லாமல் உணவு இல்லாமல் கழிவறை இல்லாமல் மிகப்பெரிய துன்பத்துக்கு துரத்திற்கு ஆளாக்கப்பட்டு அங்கு அப்பாவி மனித உயிர்களும் பொதுமக்களும் ரசிகர்களும் சுமார் நாற்பது பேர் இதுவரையில் உயிரிழந்திருப்பதாக இருக்கின்ற செய்தி பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது இதற்காகத்தான் நான் தொடர்ந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பத்திரிகையாளர் சந்திப்புகளை தமிழ்நாட்டில் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் நடிகர் விஜய் உள்ளிட்ட எவருக்குமே ரோட் ஷோ என்பதை அனுமதிக்க கூடாது தற்போது இருந்திருக்கிறார்கள் ஏற்கனவே நான் வந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வேலைக்கு போக முடியல குறித்த நேரத்துக்கு மருத்துவமனைக்கு போக முடியல கல்லூரிக்கு போக முடியல பள்ளிக்கூடம் போக முடியல அவருடைய திருச்சி பயணத்தில் பதினஞ்சாயிரம் பேர் வேலைக்கு போக முடியவில்லை என்று அங்கே இருக்க பத்திரிகையாளர்கள் கள ஆய்வு செய்து நேரடியாக செய்தி சேகரித்து வெளியிட்டிருக்கிறார்கள் அதனால அது அதன் அடிப்படையில் தான் நான் சொன்னேன் இது முழுசுமாக தடை விதிக்கணும் இந்த ரோட் ஷோ அனுமதிக்கக்கூடாது ரெண்டாவது தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சினிமா மோகத்தில் கட்டுண்டு கடக்கிற இந்த பிற்போக்கு தனத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் கர்ப்பிணி பெண்களை விஜய் வாங்கன்னு அழைக்கல பச்சை குழந்தையை தூக்கிட்டு வந்து விஜயை காட்டுங்கன்னு விஜய் கூப்பிடலை அப்படி இருக்கின்ற போது தமிழ் சமூகம் ஏன் இவ்வாறு சீர்கெட்டு பண்பாடற்று ஒரு சினிமா நடிகரை பார்ப்பதற்கு இப்படி குடும்பத்தோடு வந்து குழந்தை செலவோடு வந்து குடும்பத்தோட உயிரிழக்க வேண்டிய அவசியம் எங்கே ஏற்பட்டது இந்தியாவினுடைய மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அவர்களை எல்லாம் பார்ப்பதற்கு இந்தியாவின் பிறந்தோடு எந்த மாநிலத்திலையும் இதுபோன்று காட்டு முன்னாடித்தன கூட்டமாக தண்ணி இல்லாமல் மயக்கம் போட்டு விழுந்த பொதுமக்கள் மீது ஏறும் நின்று பச்சை குழந்தைகள் மீது ஏறும் நின்று விஜயை பார்க்க முண்டியடித்திருக்கிறாங்க டிரான்ஸ்பார்மரில் ஏறுறாங்க ஒளிபுறுக்கு ஸ்பீக்கர் மேலே யாடுறாங்க குடிசை வீடுகள் மேலே யாடுறாங்க இதுமாரி ஓடு வீடுகள் மேலே யாடுறாங்க எல்லா நேரத்துக்கு தொலைக்காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணி காத்துக்கிறாங்க பார்க்கின்ற போது உங்களையே வயிறு எரியுது அப்பாவி உயிர்கள் நாற்பது உயிர்களுக்கு யார் பதில் சொல்லுவாங்க இவர் ஒரு நடிகன் ஒரு திரைப்பிம்பம் அதை நீங்க திரையில பாக்குறீங்க சின்ன திரையில பாக்குறீங்க எத்தனையோ நீங்க ஆண்ட்ராய்டு போன்ல எல்லாத்தையும் பத்திரிகாவர்களுக்கும் நேரடியாக ஒளிபரப்பு பண்றாங்க இப்படிலாம் இருக்குன்ற போது அப்புறம் நேராக வந்து பார்க்கணுன்னு ஒரு வயசு குழந்தை மூணு வயசு குழந்தை அஞ்சு வயசு குழந்தை தூக்கிட்டு வந்து தோலில் தூக்கி வச்சு காட்டி அந்த குழந்த மூச்சு திணறி கீழே விழும்போது அதை ஏறி மிதித்து நின்று விஜய பார்க்கலாம் கையாட்டுறாங்க இப்படி பத்திரிக்கையாளர்கள்லாம் காலையிலேருந்து விழாவாரி அங்கே நடந்ததை செய்தியாக ஒளிபரப்புன்ற போது அவ்வளோ வேதனையாக இருக்குது திடீர்னு அவரே ஒரு என்னமோ ஒரு விளையாட்டு பிள்ளை மாதிரி திடீர்னு ஒரு இடத்துல ஏஞ்சி மோத்த காட்டுறாங்க அப்படியே உள்ள உக்காந்துக்கிறானா அப்புறம் அவர் காணான உடனே மக்கள் அளும் எங்க எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு நிறுக்குது ரெண்டாவது விஜய் கட்சி நண்பர்கள் ஒரு பத்து இருபது ஆம்புலன்ஸை விஜய் கொடியை கட்டி விஜய் படத்தை ஒட்டி அந்த நடு கூட்டத்தில் ஊர்வலம் விடுறாங்க இந்த அவசியம் என்ன அதை வந்து ஒரு தொலைக்காட்சி நேரடியாக தடுத்து நிறுத்துறாங்க அதை நிறுத்தி உள்ளே பார்க்கும்போது நாங்கள் தண்ணி பாட்டில் வச்சுக்கிட்டு சர்வீஸ் பண்ண வந்தோம் அப்படின்றாங்க இதெல்லாம் கூடாது விஜய் தொண்டர்கள் விஜயினுடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அதுக்கு பிறகு மாதிரி மயக்கம் போட்டு விழுந்த பிறகு பொதுமக்கள் ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொல்லி பொதுவான ஆம்புலன்ஸ் வராது வருது பொடி கட்டாத பொதுமக்களை ஏற்றி உயிரை காப்பாற்றுறதுக்கான ஆளு ஆம்புலன்ஸ் அந்த ஆம்புலன்ஸ் போய் விஜய் ரசிகர்கள் அடிச்சு கண்ணாடியை ஓடச்சுன்னு நூறுக்குறாங்க மூணு ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிச்சு படுகாய விட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அது அத்தனை முன்னணி தொலைக்காட்சிகளும் யூடியூப் சேனல்களும் நேரடியா ஒளிபரப்பிருப்பாங்க என்ன கேட்க போனா விஜய் எந்த தொலைக்காட்சி யூடியூப் சேனல் ப்ரமோட் பண்ணுறதோ அதே யூடியூப் சேனல் அதையும் அந்த செய்தி வெளியிட்டு இருக்காங்க ஆக இதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவியலித்தனமான மோசமான ஒரு நிகழ்ச்சி மின்சாரத்தை நிறுத்திட்டாங்கன்றாங்க அது முழுக்க முழுக்க தவறு அது எல்லா தொலைக்காட்சியும் படம் பிடிச்சிருக்காங்க எல்லா விளக்குகளையும் எரியுது அவர்கள் ஏற்பாடு பண்ண ஒரு தனியார் ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ள இந்த விஜய் ரசிகர் என்ற பொருள் அந்த பேரிகேட் இந்த ஸ்டீல் பேரிகேட் வச்சிருக்காங்க அதெல்லாம் ஒட்டச்சி உள்ளே போறாங்க அது அனல் கப்பம் அதிகமாக வீசக்கூடிய ஒரு இடம் அந்த இடம் அந்த இடத்துல உள்ள போய் அங்கே நின்று அங்க மயக்கம் போட்டு சில பேர் ஓய்ந்திருக்காங்க எந்த உயர் நீதிமன்றம் சொன்ன வழிகாட்டுதல் முறை கிடையாது காவல்துறை வகுத்தளித்தா இத்திரி கண்டிஷன் போடுறீங்களா எங்களுக்கு கர்ப்பிணி பெண்களை நாங்க எப்படி சொல்ல முடியும் குழந்தைகளை அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு நாங்க எப்படி சொல்ல முடியும் நீங்க ஹைகோர்ட்ல கவுண்டர் பட்டிஷன் போடுறாங்க தமிழக வெற்றி கழக அட்வொகேட் இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள்கள நினைக்கிறீங்களா உங்களுக்கு ரசிகர்கள் உங்களை கொண்டாடலாம் ரசிப்பு தன்மை உள்ள பொதுமக்கள் அந்த இடத்துக்கு பார்க்க வரலாம் அங்க வந்து பார்க்க வந்த கூட்டம் ஒரு ஐம்பதாயிரம் பேர்னா அந்த கரூர் மாவட்டம் மீது இருபது லட்சம் பேர் இருக்காங்க அப்போ இருபது லட்சம் தமிழக மக்களும் அந்த மாவட்டத்தில் முட்டாளர்களா அது தொடர்ச்சியா நாங்கள் சொல்றோம் தமிழ்நாட்டில் அரசியல் அனுபவம் இல்லை அரசியல் கட்சி தலைவர்கள் மூத்த பத்திரிக்கையாளர்கள் செய்தியாளர்கள் எல்லாம் படிச்சு படிச்சு சொல்றாங்க அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட கூட்டமா இல்லை ஒரு ரசிகர் கூட்டமாக இருக்கிறீங்க ஒரு தலைமை பண்புக்குரிய பண்புகள் கிடையாது பத்திரிகையாளர்கள் செய்தி சேகரித்து செய்தி வெளியிட்ட ஓடமாட்டீங்க அங்கே போய் டான்ஸ் ஆடுறீங்க அவங்க கருத்துல துண்டை போட்டு முறுக்குறீங்க ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு அடித்து கை காலம் முடிக்கிறீங்க ஆம்புலன்ஸ் அடிச்சு எல்லாம் உடைக்கிறீங்க மின்சார கம்பிகள் மேலே ஏறி தூங்குறீங்க இதெல்லாம் என்ன இது உயர் நீதிமன்றங்கள் தானாக தலைமை நீதிபதிகள் இது விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பணியில் இருக்கிற ஒரு அரசரை கொண்டு இதற்கு ஒரு விரிவான நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டு இதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்போதான் தமிழ்நாட்டில் இதுமாரி உயிர் பள்ளிகள் இருக்காது ஏன் தமிழ்நாட்டில் மாதிரி அம்மையா ஜெயலலிதாவுக்கு கூட இல்லையா லட்சக்கணக்கான பேரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட கூடலையா வேற எங்க அண்ணா இறந்தபோது இது வரைக்கும் இந்தியாவுடைய வரலாற்றுலேயே இல்லாத ஒரு கூட்டம் கூடியதாக இன்னைக்கு ரெக்கார்ட் ஆயிருக்கு அங்கெல்லாம் இதுமாரி சாவுகள் ஏற்பட்டதா ஏன் தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை நீட்பு மீட்பதற்காக இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு மொரிநாளில் பத்து லட்சம் பேர் ஒரே நாளில் திரண்டார்கள் இப்படி தள்ளுமுள்ளி ஏற்பட்டதா இப்படி வந்து மூச்சு திறன்கள் ஏற்பட்டதா ஒரு நாகரீகமற்ற பண்பாடற்ற ஒரு கூட்டம் இப்போ ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை ஒரு அரசியல் தலைவர் சொன்னாங்கன்னா உடனே ஒரு ஆயிரம் பேர் பின்னோட்டத்தில் அவனை அப்படி இப்படி அம்மாவை பத்தி அக்காவை பத்தி மனைவி பத்தி குடும்பத்தை பத்தி ஏதும் அரசியல் தலைவர்கள் இறந்து போனவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போனா அவங்கள திட்டுறது இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வளர்த்து தமிழ்நாட்டு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற போறீங்களா இன்னைக்கு விஜய் அவர்களே முதல்ல தமிழ்நாடு முழுக்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு அவங்களை அரசியல் படுத்துங்க நகரம்னா என்ன ஒன்றியன்னா என்ன பேரராட்சினா என்ன மாவட்டம்னா என்ன அப்படி கூட்டு வச்சு பொறுப்புகளை போட்டு அவங்க அவங்க அழைச்சிட்டு வர்ற தொண்டர்களை குடி இல்லாம சரக்கு இல்லாமல் கஞ்ச அங்கே எல்லாம் இன்னைக்கு தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்குறாங்க வந்தவங்க குடிச்சிட்டு இருந்தா எல்லாரும் போதில இருந்தாங்க இளைஞர்கிட்ட எங்களால் போகவே முடியல அதுல யாராவது ஒரு சில இளைஞர்கள் குடிக்காம இருந்தவங்க தான் எங்களை தூக்கி காப்பாற்றுறாங்கன்னு எல்லாம் இன்னைக்கு தொலைக்காட்சியில் நேற்று இரவுல இருந்து ஓடிக்கிட்டே இருக்குது அந்த பொதுமக்களுடைய குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் அந்தவங்க பெரும்பான்மையா குடிகாரனாக இருந்தான்றாங்களே ஒரு குடிகாரத்தை கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஷோ காட்டிக்கிட்டு தமிழ்நாட்டில் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்க மேலோட்டமா இந்த வழக்கை கையாள கூடாது தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு காவல்துறை இயக்குநர் டிஜிபி இதுல வந்து தீர ஆராய்ந்து விஜயாக இருந்தாலும் நடிகர் விஜய்யாக இருந்தா என்ன அவர் என்ன இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா விஜய் மீது வழக்கு பாயாதான் குஷியானது மீது வழக்கு பாயுமா நிர்மல் குமார் மீது வழக்கு பாயுமா அப்ப விஜய் என்ன சட்டத்துக்கு உட்படாத பெரிய வந்து குறிச்சு வந்த தலைவர் அவரு நாற்பது உயிருக்கு அவருக்கு பொறுப்பு இல்லையா யாராக இருந்தாலும் தவறு செய்து கடவுளே இருந்தாலும் வெற்றிகன் குற்றம் குற்றமே என்பது போல நாற்பத்தி இருக்கணும் அவர் விமானத்துக்கு வந்ததே எட்டு நாற்பத்தி அஞ்சு எட்டு மணி நேரம் உங்களை பார்க்கறதுக்கு உங்க ரசிகர்கள் வந்து காத்து கடந்தான பொதுமக்கள் வந்து காத்து கடந்தானே அவனுக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு உணவு ஏது தண்ணி ஏது அங்க சொல்லுங்க அந்த ஏற்பாடுகளை செஞ்சீங்களா தான் நான் வந்து ஒரு வருஷமா அடிச்சுக்கிறேன் இந்த மாதிரி ரோட் ஷோவுக்கு அனுமதிக்காதீங்க தயவு செய்து இப்போ மாநாடுகள் மாநாட்டுக்கு அவங்க ரசிகர்கள் விபத்துல ஏற்பட்டாங்க ஆறு பேர் செத்து போனாங்க விக்கிரவாண்டி அப்போ ஏற்கனவே உங்க மீது விமர்சனம் இருக்கு இந்த ஆறு பேர் குடும்பத்துக்கு ஒரு உதவி பண்ணல இந்த சாவுக்கு போல இந்த குடும்பத்துக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்லல மதுரை மாநாட்டுக்கு வந்தவங்க மூணு பேர் செத்து போயிட்டாங்க போய் ஒரு ஆறுதல் சொல்லல குடும்பத்தை போய் பார்க்கலாம் எங்க கட்சிக்காரரு கிருஷ்ணகிரி நகர செயலாளர் அவருக்கு உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிட்டார் நான் என்னுடைய சின்ன கட்சி வளர்ந்து வர கட்சி என் தகுதிக்கு எங்கள் நிர்வாகிகளோட நாங்கள் சேர்ந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபா போய் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஆறுன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கமா நான் இருக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வரேன் இப்ப கட்சிக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகல எங்க சங்கர் இறந்துட்டார் நீங்க அவங்க வீட்டுக்கு ஒட்டுமொத்த இந்த மண்டலத்துல இருந்து நூற்றுக்கணக்கான வாகனங்களை நிர்வாகிகள் போய் ஆறுன்னு சொல்லிட்டு இப்ப பத்திரிகையாளர்களை சந்திச்சு அவருடைய கொலைக்கு காரணமானவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்படணும் அப்படி இல்லைன்னா இந்த வழக்கை சிபிஐக்கு கேட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் முறையிட இருக்கிறோம் அப்போ நாங்கள் இன்னைக்கு ஒரு சின்ன கட்சிகள் கூட தன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு ஆபத்துனா போய் பார்க்குறாங்க ஆறுதல் சொல்கிறாங்க நேரடியாக போகிறாங்க ஆனால் நீங்கள் நாளைக்கு முதலமைச்சரில் தான் சென்ஜாய்ச்சி கோட்டையில் தான் நான் உட்காருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு அறுதிட்டு உறுதியாக சொல்கிறேன் நீங்கள் ஏன் அந்த தாலி எடுத்த தாய்மார்களுக்கு ஆறுதல் சொல்ல போகல நீங்க இருக்கும் போதே எங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே விமான நிலையத்துல கேக்குறாங்க ஓடி போய் கேக்குறாங்க முப்பது பேர் இறந்துட்டாங்களே சார் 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 இதுக்கு என்ன சார் சொல்றீங்க கருத்து சொல்லுங்க இல்ல இரங்கல் தெரிவிக்கிறீங்களா ஏதாவது ஒண்ணு வாயை தரங்கன்னு கேக்குறாங்க திரும்பி கூட பார்க்காத நான்காவது தூண் இந்த நாட்டுடைய இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்து நான்காவது தூண் அந்த தூணை புறந்தளிட்டு நீங்க போய் தனி விமானத்துல நேற்றுக்கு அங்கிருந்து நீங்க வர்றதுக்கு எட்டு மணி நேரம் நகர்ந்து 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 ஊர்வலமா வரீங்க இன்னைக்கு எப்படி நாற்பது நிமிஷம் நீங்க சென்னைக்கு போய் சேர்ந்தீங்க எப்படி போனீங்க தனி விமானத்துல அப்ப என்ன யாருக்கிட்ட ஷோ காட்டுறீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ஒரு சினிமா மோகத்துல கட்டுண்டு கிடக்கிறான் ஒரு ரசிக மனப்பண்ணோடு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக தமிழர்களுடைய உயிரை பழி போவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழ்நாட்டில் இருக்கிற நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழர் அமைப்புகளை தமிழ் தேசிய அமைப்புகளை பெரியார் இயக்கங்களை ஒருங்கிணைத்து நாங்கள் அமைப்பு நடத்துகிறோம் இங்கே சாதி மத கட்சிகளுக்கு அப்பால் பட்டு தமிழ் சமூகத்தின் எந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம் இன்னைக்கு எங்கள் தமிழ் மாணவர் அமைப்புகள் இன்றைக்கு அங்கே விஜய் வீட்டுக்கு முன்பு போய் தமிழ்நாட்டில் இருக்க எந்த அரசியல் கட்சி சாராதவங்க தமிழ் அமைப்புகள் போய் கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க பல்வேறு தமிழ் அமைப்புகள் அறிக்கை கொடுத்துருக்காங்க எதற்கும் வாய் திறக்கிறது இல்ல போய் பணி ஊரில் கேட்ட சாத்திக்கிட்டு உள்ள படுத்திக்கிட்டா போதுமா இதுல தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகம் பத்திரிகை நண்பர்கள் விஜய் எழுந்து விட்டார் குளித்து விட்டார் பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்து விட்டார் இப்படிலாம் நீங்க செய்தி போடுறீங்க ஒரு நடிகனுக்கு ஒரு தூக்கி வச்சு ஒரு கொண்டாடத்துக்கு ஒரு அளவு நாட்டுடைய ஊடக பத்திரிகை துறைக்கு பொது வரைக்கும் டிவியை விஜய் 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 அது காலையில் ஒரு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய தொலைக்காட்சி விஜய் எழுந்து விட்டார் வெளியே வந்து விட்டார் காரில் ஏறி விட்டார் விமானத்தை அடந்து விட்டார் தனி விமானத்தில் அமர்ந்து விட்டார் தனி விமானம் டேக்கப் ஆகுறது பாருங்கள் இதோ என்னுடைய ரிப்போர்ட்டர் அப்படியே களத்திலிருந்து அப்படியே நேரடியாக காட்டுகிறேன் இதெல்லாம் பத்திரிக்கை தர்மமா இதெல்லாம் பத்திரிக்கை ஊர் இந்த பத்திரிக்கை முதலாளியை கேட்குறேன் சம்பளத்துக்காக அப்பாவி இந்த பத்திரிகை ஊழியர்களை நாலு மணிக்கு மூணு மணிக்கு பணியில் தோட்டத்தில் போய் காத்து கிடக்க வைக்கிறீங்க தனி மனத்தில் போய் இறங்குற அத்தனை பத்திரிகையாளர்கள் பின்னாடியே ஓடுறாங்க அவங்களுக்கு ஒரு சக மனிதனா கூட மதிச்சு திரும்பி ஒரு வார்த்தை பேசலை நீங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு மக்களை ஆடுறதுக்கு ஆசைப்படுறீங்க தமிழ்நாட்டுடைய மக்களுடைய இன்பத்துல துன்பத்துல துயரத்துல வாழ்வுல சாவுல எல்லாத்திலையும் வந்து நிற்கணும் நீங்க இருந்து அரசியல் கட்சிகள் இன்னைக்கு திமுக அண்ணா திமுக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அப்படி பங்காற்றி தான் வந்திருக்காங்க எல்லா கட்சிகளும் சொந்த செத்து வந்து விமானம் ஏறி பாதுகாப்பா போய் வீட்டுல இறங்குறீங்க நீங்க திருச்சியில தனி மாநிலத்தில் ஏற போறீங்க பத்திரிகையாளர்கள் அவ்வளவு பேர் உங்க பிண்டையை துருத்துக்கிட்டு ஒடியாந்து கேட்கறான் ஒரே ஒரு வார்த்தை வாய் தரங்க அப்படி வயல் சொல்றதுக்கு இந்த மாதிரியான நடிகர்களுக்கு பின்னால் போகின்ற என் தமிழ் சமூகம் தான் குற்றவாளி தமிழர்கள் தான் குற்றவாளி பொதுமக்கள் தான் குற்றவாளி விஜய் விஜய் முதல் குற்றவாளி இல்ல இந்த நான் உங்களை பச்சை குழந்தைகள் தூக்கிட்டு யாரு உங்களை போக சொன்ன கற்பிணி தாயோட உங்களை யாரு சொன்னேன் பத்து ஒன்பது மாதம் நிலமாதிரி கற்பிணையை விட்டுட்டு விஜய் பாக்குறதுக்கு கனவு வரந்தான் வயதான தாய்மார்கள் ஏன் வராங்க இதுல வர காவல்துறையை குறை சொல்றது நீங்க சினிமாக்காரனா கட்சி ஆரம்பிப்பீங்க ஒரு நூறு தமிழ்நாட்டில் நூற்றி எண்பத்தி ஆறு அரசியல் கட்சி இருக்கும் மக்களை மக்களை பார்க்குற மாணவர்களை பார்க்குற தொழிலாளர்களை பார்க்குற மீனவர்களை பார்க்குற விவசாயிகளை பார்க்குற காவல்துறை ஒரு ஒரு நடிகம் கட்சி ஆரம்பித்து ரோட் ஷோ நடத்திங்க உங்களுக்கு ஐநூறு போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸு ஒரு ஏடிஜிபி ஒரு ஐஜி ரெண்டு எஸ்பி ஐம்பது இன்ஸ்பெக்டர் எழுபத்தஞ்சி சப் இன்ஸ்பெக்டரு ஐநூறு காவலர்கள் நேற்று விஜய்க்கு பாதுகாப்பு ஏன்னா இதுக்கு என்ன அரசாங்கத்துக்கு பணமாக கட்டுருக்காரு விஜய் ஆ சொந்த இப்போ நாங்களாம் கட்சி நடத்தினோம் எங்களுக்கு தமிழர் படை தொண்டர் படை சொந்த தொண்டர்களை வச்சு நாங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம் ஒவ்வொரு கட்சிகளும் அப்படிதான் உங்களுக்கு இப்ப டேவிட்சன் ஆசீர்வாதம் பத்திரிகையாளர் சந்திச்சு சொல்லியிருக்காங்களே ஒவ்வொரு கூட்டத்திலையும் போலீஸ் பாதுகாப்பு நிறுத்தணும் ஒரு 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 ரோட் ஷோலி ஐநூறு பேர் முந்நூறு பேர் நானூறு பேர் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு புள்ளி ஒருத்தோட அறிக்கை இதுக்கு என்ன உங்ககிட்ட பதில் இருக்கு கர்ப்பிணி பெண்ணை வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து எங்கள் விஜய பார்க்கறத நாங்கள் தடுக்க முடியாதுன்னு நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை உயர் நீங்கள் நீங்க வந்து அரசு இப்போ நீதிமன்றம் போட்ட வழக்குல நீதிபதிக்கு நீங்க பதில் கொடுக்குறீங்க இது நியாயமா அப்ப என்ன உங்களுடைய நோக்கம் உங்களுக்கு பெரிய இமேஜ் இருக்கு கற்பனை பண்ணா இருந்தாலும் எங்களை வந்து பாப்பாங்க எங்க தலைவரை குழந்தைகளாகறதுனால எங்க தலைவரை பார்க்கணும்னு விரும்புது இப்ப இப்ப நாற்பது உயிர் செத்து போச்சு யார் விட்டு தாலி அறுக்கப்பட்டிருக்கு இதுக்கு யார் நீதி சொல்றது சென்னை உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதி அரசர் இதை தானாக முன்வந்து விசாரித்து இதற்கு ஒரு சரியான நீதியை தர வேண்டும் இல்லை என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக அந்த மக்களை விழிப்புணர்வு பெறுவதற்கான பிரச்சாரங்கள் தான் ஈடுபட்டு இருக்கிறோம் தொடர்ந்து இந்த சினிமா என்னங்க உலகத்தில் எந்த நாட்டிலங்க உண்டு ஏதோ ஒரு கதாநாயகம் படம் நூறு நாள் ஓடணுங்கிறதுக்காக ஆடையை முழுக்க அவுத்து போட்டு வேப்பலியை கட்டிக்கிட்டு இவன் அங்க பிரதேசம் பண்ணுறான் திருப்பதிக்கு மொட்டை அடிக்கிறான் பழனிக்கு காவடி தூக்குறான் அகல் குத்திக்கிறான் உலகத்தில் எந்த நடிகம் படம் வேணும்னு இப்படி பண்ணிக்கிறாங்க புஷ்புக்கு கோயில் கட்டுறான் நயன்தாராவுக்கு செலவு வைக்கிறான் இந்த முட்டால் மடையர் கூட்டமாக என் தமிழ் கூட்டத்தை மாத்தியது இந்த நடிகர்கள் இதெல்லாம் தவறு நீங்க அஜித் என்கிற ஒரு நடிகர் தான் சொல்லியிருக்காரு எனக்கு ரசிகர் மன்றம் வச்சு எனக்கு பாலபிஷேகம் பண்ணி எனக்கு கட்டு விட்டு வச்சு உங்களுடைய வாழ்க்கையை தொலைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் சத்யராஜ் சொல்லியிருக்காரு நடிகர் சொல்லியிருக்காங்களா வராதிங்கன்னு இல்லை நீங்க வராம விட்டுட்டு போங்க மக்கள் உங்களை பார்க்க வந்து மக்களுக்கு அவசியம் எத்தனை பேர் தொழிலாளர்கள் வேலைக்கு போக முடியல ஸ்கூல் ஸ்கூலுக்கு போக முடியல உங்களுடைய ஒவ்வொரு ரோட் ஷோலையும் எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது எவ்வளவு பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது நீ மக்களை நேசிக்கிற தலைவனாக என்னால பாதி பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வருது நான் இந்த பயணத்தை ரத்து செஞ்சுக்கிறேன் நான் வந்து தொலை இப்போ இங்கிலாந்துல லண்டன்ல அமெரிக்காவில் ஒன் டு ஒன்னு நேரடியாக வேட்பாளர் உட்கார வச்சு நான் வந்தா என்ன செய்வேன் நீ வந்தா என்ன செய்வேன் இன்னைக்கு ரிப்பப்ளிகன் டிவி போன்ற மிகப்பெரிய அகில இந்திய உலக தொலைக்காட்சிகள் உட்காந்து ஒன் டு ஒன் நேர்காணல் வச்சு உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுறேன் வரைக்கும் கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு என்றைக்காவது ஒரே ஒரு நாள் பத்திரிகை ஊடக நண்பர்களை திரு விஜய் அவர்கள் சந்திச்சிருப்பார அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் அளித்திருப்பாறேன் பத்திரிக்கை ஊடகங்களை சந்திக்க மாட்டீங்க எடுத்துப்போன குடும்பத்துக்கு ஆர்வம் சொல்ல மாட்டீங்க தமிழ்நாட்டில ஏற்படுற மக்களுடைய பிரச்சனைகளுக்கு போராடுறதுக்கு வீதிக்கு வர மாட்டீங்க ஆனா முதலமைச்சர் இருக்கை மட்டும் உங்களுக்கு கொடுக்கணும் இதுக்கு நீங்க ஒரு ஐடி விங்க உருவாக்கி இதை விமர்சனம் செய்கின்ற அரசியல் தலைவர்களை நீங்க உள்ள கழிவு கழுவி ஊத்துறதுக்குன்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவீங்க ஆஸ்பத்திரிக்கு ஆறுகள் போ வர சொல்ற அமைச்சர்களை முதலமைச்சர் அரசாங்கத்தை காவல்துறைய வருவாய் துறையை ஈபி டிபார்ட்மெண்ட் அதிகாரிகளை நீங்க மிரட்டுவிங்க என்ன இது ஒரு ஒரு தந்தோன்றி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைத்துக்கொண்டு தமிழுக்குரிய மாண்பை தமிழுக்குரிய கலாச்சாரத்தை பண்பாட்டை நாகரிகத்தை தொன்மையை வரலாற்றை அத்தனையும் குட்டிச்சவர ஆக்குற வேலையில் இந்த சினிமா கூத்தாடித்தனங்கள் செய்கிறார்கள் சார் கரூராக நடந்த அந்த துயர சம்பவத்திற்கு விஜய் பொறுப்பாக அல்லது ஆட்சியர்கள் காவல்துறை பொறுப்பே இருக்க வேணும் அதுக்கு தான் இதுக்கு எல்லாேருக்கும் விஜய்க்கு முதல் பொறுப்பு இருக்கு அவர் அந்த கட்சியுடைய தலைவர் அவரை பார்க்க வந்து மக்கள் செத்துருக்காங்க அவரை பார்க்க வந்து அவருடைய ரசிகர்கள் செத்துருக்காங்க அதற்கு முழு முதல் பொறுப்பு விஜய் ஏற்கணும் இதில் இதில் யாரெல்லாம் காவல்துறையை தவறு செஞ்சிருக்கா மின்வாரியம் தவறு செஞ்சுருக்கா இல்லை வேற என்ன தவறுகள் நடந்திருக்கு என்பதை ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரிப்பதை விட சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியில் இருக்கிற நேர்மையான அரசியல் சாராத நீதிபதிகளை கொண்டு இதுக்கு விசாரணை நடத்தணும் அப்படி என்பது தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கோரிக்கை திமுக கூட்டணி நாகர நாகரிக அரசியலை ரொம்ப கூடுதலாக கவனம் செலுத்தி இருந்து தப்பிக்க வைக்கிறாங்களா விஜய் என்ற ஒரு கேள்வி எழுதுங்க ஏங்க நான் கேட்குறேன் இந்த கூ நான் இருக்கிறேன் இங்கே வந்திருக்கிறேன் நாங்கள் ஐந்து பேரும் போகிறோம் இடத்துல ஒரு சமூகம் தலைவர் என்ன மட்டும் நீக்கிட்டு முத்துலட்சிமகாவையும் குமாரியும் நெப்போலியனையும் கார்த்திகை மட்டும் நீங்க வழக்கு பதிவு செய்து கைது அது நியாயமா தலைவர் யாரு விஜய் அவர் மேல வழக்கு இல்ல புஷியானது மேல வழக்கு கூட நிர்மல் குமார் மீது வழக்கு அர்ஜின் மீது வழக்கு வழக்கு பயப்படுறாங்க அதனால்தான் உள்துறை உள்துறை அமைச்சர் அறிக்கை கேட்கிறாரு கவர்னர் அறிக்கை கேட்கறாரு விஜயை இறக்கிய கூட்டம் இதுக்கு பின்புலமாக ஆதரவாக நின்று கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சொல்லி விஜயை காப்பாற்ற முயற்சித்து இருக்கிறது பாரதிய ஜனதா அரசு அவங்க தான் இன்னைக்கு விமான அனுமதி கொடுத்தாங்க அவங்க தானே பாதுகாப்பு கொடுத்தாங்க நாற்பது பேர் செத்து கிடக்கிறான் இங்க பாதுகாப்பு வரல இங்க ராணுவம் வரல விஜய் வீட்டுக்கு ராணுவம் போதுதான் இது எந்த விதத்தில் ஆயங்க விஜய் வீட்டுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் தலைமையில் பாதுகாப்பான் சொந்த நாட்டு குடிமக்களுக்கு பாதுகாப்பு நன்றி